Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தினமணி பேப்பரில் வெளிவரக்கூடிய பழமொழி 400 பாடல்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து 2 பார்ட்டு பார்த்தாச்சு. அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பாருங்கள். இது வந்து பார்ட் 3. அதே சமயம் வந்து நிறைய பேர் வந்து டவுட்டு கேட்குறீங்க, தினமணி பேப்பரில் எந்த பேஜில் எங்கே வருது அப்படின்னு கேட்குறீங்க. தினமணி பேப்பர் வெளிவிடும் வார இதழ் தமிழ்மணி வார இதழில் வந்து இது வந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? அதுலேருந்து தான் நான் வந்து எடுத்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து ஜனவரி 2025, டிசம்பர் 2024 பார்த்தாச்சு. இது வந்து நவம்பர் 2024 தான் இதில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தீர்ந்தேம் என கருதி தேற்றாது ஒழுகி தாம் ஊர்ந்த பரிவும் இலர் என்னும் பாடலடி தொடர்புடைய பழமொழி என்னன்னு கேட்கலாம். முள நட்பின் சான் உட்கு நன்று. இதான் வந்து பழமொழி. இதுக்கான பொதுமையான கருத்து என்ன அப்படின்னா, பழமையும் புதுமையுமான நட்பை பற்றி தான் பேசுகிறாங்க. ஓகே, என்னங்கிறத பாடல் வரின்னு வந்து பொருளை வந்து பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து 15 வருஷமாக ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்களோட நான் பழகிட்டு இருக்கேன். இப்போ தான் எனக்கு ரீசெண்டாக தெரியுது அவங்க ஒரு நம்பிக்கை இல்லாதவங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு ஃப்ரெண்டு, அதாவது 3 மாதமாக வந்து என்னோட பழகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நம்பிக்கைக்கு உரியவங்க. இப்போ இது ரெண்டுல யாரை வந்து பெஸ்ட்டாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக எடுத்துப்பீங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க. இப்போ வந்து இவங்க லாங் டைமாக பழகிட்டேன், அதனால இவங்களை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய நட்பை வந்து சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து பழைய நட்பாக இருந்தாலும் சரி, புது நட்பாக இருந்தாலும் சரி, நம்பிக்கைக்கு உரியவர் யாரோ அவங்கள மட்டுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக எடுத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு இது நட்பை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா, முழ நீளமான போலி நட்பை காட்டிலும், அதான் முழ நட்பின் சான் நீளமான உள்ளத்தில் கொள்வதே நன்மை. அதாவது குறைந்த கால நட்பு உடையவர், அதான் வந்து சான் நீளம்னு கொடுத்துருக்காங்க. குறைந்த கால நட்பு உடையவரை வந்து நீங்கள் வந்து நட்பாக ஏற்றுக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி வந்து நீங்கள் எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா, முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது. நமக்கு வந்து போலி நட்பே வேண்டாம், அதை தீர்த்திடுவோம். அதான் வந்து முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது. இந்த இருக்கு இல்லையா, முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது, தீர்ந்தேன். ஓகேவா? அப்போ வந்து நமக்கு ஒரே வார்த்தை தான், முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது. ஓகே. வலியாரை எள்ளி எளியார் இகலின் எதிர்நிற்றல் ஏதம் அகலப்போய் என் செய்தே ஆயினும் உய்ந்தீக சாவாதான் முன்கை வளையும் தொடும். இதுக்கான பழமொழி என்ன அப்படின்னா, சாவாதான் முன்கை வளையும் தொடும். அதாவது என்ன கருத்து சொல்ல வராங்கன்னா, பகைவரை காலம் அறிந்து வெல்லுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடலுக்கான மீனிங் என்னன்னு பார்த்தரலாம். என்ன அப்படின்னா, ஒரு போர்ப்படை கொண்ட, இகல்னா வந்து பகை, இகல்னா பகை, எள்ளினா இகழ்தல், எளியர்னா வலிமை இல்லாதவர், வலியர்னா வலிமை உடையவர். அப்போ வந்து போர்ப்படை கொண்ட வலிமை உடையவனை போர்ப்படை கொண்ட வலிமை, இகழின் வலியாரை போர்ப்படை கொண்ட வலிமை உடையவரை, எள்ளி அப்படின்னா அவன் வந்து இகழ்ந்து வலிமை இல்லாதவர், எளியார்னா வலிமை இல்லாதவர், அவனை எதிர்த்து போரிடுவது நல்லதல்ல. எங்கே கொண்டு போய் முடியும்? தோல்வியில தான் கொண்டு போய் முடியும். அதனால அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அகல போய் விலகி நின்று உயிர் தப்பித்து கொள்வதே நல்லது. அப்புறம் நமக்கு சாவாமல் உயிரோடு இருந்தால் சாவாதான், சாவாதிருப்பின் உரிய நேரத்தில் என்ன பண்ணலாம்? பகைவனை வென்று முன்கையில் கடகமும் அணிந்து கொள்ளக்கூடும். பகைவரை வென்று முன்கையில் வளையும்னா சில இடத்துல வந்து வளையும்னு கொடுப்பாங்க, சில இடத்துல வனையும்னு கொடுப்பாங்க. வளையும்னா அந்த கடயம், கடகம், அதாவது வீரர்கள் அணியும் கடகத்தை தான் சொல்கிறாங்க, வளையும் அல்லது வனையும். தொடுதல் அணிதல். அப்போ முன்கையில் வந்து கடகமும் அணிந்து கொள்ளக்கூடும். அப்போ பகைவரை வந்து வெல்லக்கூடிய நேரத்தை தெரிந்து கொண்டு கரெக்டான நேரத்தில் வந்து மோதணும். அவன் படைபலத்தோடு இருக்கிற டயத்தில் நம்ம மோதினோம்னா தோல்வியை சந்திப்போம். நம்ம வந்து படைபலத்தை ஏற்படுத்தி கொண்டு கரெக்டான நேரத்தில் வந்து பகைவரை மோதினோம்னா நம்ம வந்து முன்கையில் வந்து கடகமை அணிந்து கொள்ளக்கூடும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய கருத்து. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா, வலியாரை வென்றால்தான் கையில் வளையம், வலியாரை வென்றால்தான் கையில் வளையம், வலியாரை வென்றால்தான் கையில் வளையம். இதை வச்சு இந்த பாடலை வச்சு எப்படி புரிஞ்சுக்கிறது? வலியாரை வலிமை உடையவரை வென்றால்தான் கையில் வளையம். அது வந்து வளையம்னு கொடுப்பாங்க. வலியாரை வென்றால்தான் கையில் வளையம், வலியாரை வென்றால்தான் கையில் வளையம். அடுத்து மூன்றாவது பாடல் பாருங்க. ஆறா சின்னத்தன் அறிவு இளன் மற்ற அவனை மாறி ஒழுகல் தலை என்ப ஏறி வலியால் திரை உலாம் வாங்கு நீர் சேர்ப்ப தெளியானை தேறல் அரிது. இந்த பாடலுடைய பழமொழி என்ன அப்படின்னா தெளியானை தேறல் அரிது. இதில் என்ன சிம்பிளானா சினமுடையவரை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னா, சினமுடையவனிடமும் அறிவில்லாதவனிடமும் வந்து எத்தகைய தொடர்பும் வைத்து கொள்ள வேண்டாம். ஆறா சினத்தான், அதாவது அடங்காத சினமுடையவன், அறிவிலன், அறிவில்லாதவன், அவன்கிட்ட வந்து நம்ம வந்து எத்தகைய தொடர்பும் வைத்து கொள்ளாமல் இருப்பதே தலை சிறந்தது. ஓகேவா? அப்படி தெளிவுடையவனாக கொண்டு பழகுதல் வந்து அரிதான். ஆனால் வந்து நம்ம அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து தான் பழக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதான் வந்து இந்த பாடலினுடைய பொருள் வரி. அடுத்தது இது எப்படி வந்து நீங்கள் எளிமையாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சினம் இல்லாதவனை காண்பது அரிது.
யாராவது இந்த காலத்தில் சினம் இல்லாதவன் இருக்காங்களா? அப்போ சினம் இல்லாதவனை காண்பது அரிது. சினம் இல்லாதவனை காண்பது அரிது. ஆக 3 பாடலுக்கான நான் ஷார்ட்கட் மட்டும் இப்போ வந்து ரிவிஷன் பண்ணுறேன் பாருங்கள். தீர்ந்தேம் என கருதி தேற்றாது என தொடங்கும் பாடலடியின் பழமொழி என்ன? இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது. தீர்ந்தேம் அப்படின்னு தீர்ந்தது. என்ன தீர்ந்தது? முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது. அப்போ ஞாபகம் வந்துடும். அடுத்தது பாருங்க, இகலின் வலியாரை எள்ளி சாவாதான் முன்கை வளையும் தொடும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வலியாரை வென்றால்தான் கையில் வளையம். வலியாரை வென்றால்தான் கையில் வளையம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஆறா சின்னம். இதுக்கு தெளியானை தேறல் அரிது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சினம் இல்லாதவனை காண்பது அரிது. அப்போ சினம்னு பார்த்ததுமே சினம் இல்லாதவனை காண்பது அரிது அப்படிங்கிற கீவேர்டு ஞாபகம் வந்துடணும். சினம்னு பார்த்ததும் அரிது அப்படிங்கிற கீவேர்டு ஞாபகம் வந்துடணும். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கான கேள்விகள் அதுக்கான பதிலையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கான முதல் கேள்வி, செல்லற்க சேர்ந்தார் புலம்புற செல்லாதது நில்லற்க நீத்தார் நெறி. இப்பாடலடிக்கான தொடர்புடைய பழமொழி என்ன? அடுத்த கேள்வி, ஓதநீர் வேலி உலகத்தார் இன்னெறி காதலர் என்பது அறிந்து அல்லால். இப்பாடலடி தொடர்புடைய பழமொழி என்ன? அடுத்த கேள்வி, மெய்நீரர் ஆகி விரிய புகுவார்க்கும் பொய் நீரர் ஆகி பொருளை முடிப்பார்க்கும். இப்பாடலடி தொடர்புடைய பழமொழி என்ன? அடுத்த கேள்வி, மறையாது இனிது உரைத்தல் மாண்பொருள் ஈதல் அரையான் அகப்படுத்து கோடல். இப்பாடலடி இடம்பெறும் பழமொழி. அடுத்த கேள்வி, எதிர்த்த பகையை இளைது ஆய போழ்தே கதித்து கலையின் முதிராது எதிர்த்து. இப்பாடலடியில் இடம்பெறும் பழமொழி. அடுத்த பழமொழி, வெண்குடை கீழ் வாழும் குடிகட்கு வேந்தனும் செங்கோலன் அல்லனேல். இப்பாடலடியில் தொடர்புடைய பழமொழி என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மொத்தம் 6 கொஸ்டின் கேட்டிருக்கேன். இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.